நாடுவதில் மிக தேவை நம்பிக்கை, வைராக்கியம், நல்ல பக்தி. தேடுவதில் மிக தேவை திட சித்தம், தேர்ந்த மனம், சிறந்த ஞானம். பாடுவதில் மிக தேவை ஊனுருக உடலுருக பாடும் பாவம். கூடுவதில் மனைவியினும் குழைவாக கண்ணனோடு கூடுவீரே என்று சொல்லுகிறார். நீங்கள் வாட்டுக்கு இல்லாத பொருளை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவர் சொன்னார், இல்லையப்பா, பாதி சிங்கம் பாதி மனுஷன் என்று ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் பெயர் நரசிம்மமூர்த்தி. ஓ, அப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? சரி சரி, அவரைத்தான் நீங்கள் தேடுகிறீர்களா? ஆமாம். நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாளை காலை விடியற்காலை விடிந்த உடனே நீங்கள் வாருங்கள், நீங்கள் உட்கார்ந்திருங்கள், அந்த கடவுளை உங்களுக்கு இந்த கானகத்திற்குள்ளே எங்கே இருந்தாலும் பிடித்து கொண்டு வந்து முன்னாலே நிறுத்துகிறேன் என்று சொன்னான் அவன். அந்த இடத்திலே பத்மபாதர் எழுந்து கிளம்ப போகிறார். சாமியை நில்லுங்க நில்லுங்க, போயிடாதீங்க, நான் இப்போ கூட்டு வந்துட்டேன், நீங்கப்பா அந்த கேட்ட கடவுளை. பத்மபாதர் கண்களுக்கு நரசிம்மூர்த்தி தெரியலை. என்னப்பா சொல்ற அப்படின்னாரு. இங்க பாருங்க சாமி, பாதி மனுஷன் பாதி கடவுள் என்று நீங்க சொன்னது அந்த சிங்கமாக இருக்கக்கூடிய நரசிம்மூர்த்தி. ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கவியரசர் கண்ணதாசனுடைய அற்புதமான கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அருமையான பாடல்கள் நமக்கு வாழ்வியல் வழிகாட்டியாக அவைகள் இருக்கின்றன. இந்த பாடல்களை தெய்வத்தமிழ் பாடல்களாக நாம் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல், இந்த தமிழ் பாடல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி அன்றாட வாழ்க்கையை நடத்தி செல்வது என்று சொல்லக்கூடிய அருமையான தத்துவங்களை நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கின்றன. ஏனென்று சொன்னால், எந்த காலத்திலும் நம்முடைய சனாதன தர்மம், சனாதன தர்மத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தெய்வீக பாடல்களும் இன்று மட்டுமல்ல, இன்னும் 1000 ஆண்டுகள் ஆகி மனிதன் கம்ப்யூட்டர்களோடு வாழத் தொடங்கிய காலம் தொடங்கி எல்லா காலங்களிலும் கூட இந்த பாடல்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஒவ்வொரு சம்பவத்திலே வழிகாட்டி கொண்டே இருக்கின்றன. அப்படிப்பட்ட மிகப்பெரிய வழிகாட்டுதலான பாடல்களை நமக்கு 100 பாடல்களை பிழிந்து தந்திருக்கிறார். அவற்றிலே ஒவ்வொன்றாக நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நாடுவதில் மிக தேவை நம்பிக்கை, வைராக்கியம், நல்ல பக்தி. தேடுவதில் மிக தேவை திட சித்தம், தேர்ந்த மனம், சிறந்த ஞானம். பாடுவதில் மிக தேவை ஊனுருக உடலுருக பாடும் பாவம். கூடுவதில் மனைவியினும் குழைவாக கண்ணனோடு கூடுவீரே என்று சொல்லுகிறார். எல்லோருக்கும் மிகுந்த ஆசையும் மிகுந்த அன்பும் நிறைந்திருக்கிற மனைவியோடு கூடுகிற பொழுது இருக்கிற அந்த அன்பு இருக்கிறதே, அந்த அன்பை காட்டிலும் கண்ணனோடு நீங்கள் கூடுதலாக கூடுங்கள். இது எப்படி இந்த உறவுகளையெல்லாம் கடந்து உறவுகளுக்கெல்லாம் மேலாக எப்பொழுதும் நமக்கு ஆன்ம நாயகனாக இருக்கக்கூடிய கண்ணனை நாம் எப்படி சிந்திக்க வேண்டும்? அதற்கு என்ன வேண்டும்? நாடுவதில் மிக தேவை நம்பிக்கை, வைராக்கியம், நல்ல பக்தி.
இந்த நல்ல பக்தி இருந்தால், நம்பிக்கை இருந்தால், வைராக்கியம் இருந்தால் இறைவனை கட்டி கொண்டு வந்து விடலாம் என்று ஒரு அருமையான செய்தியை நமக்கு தருகிறார்கள். ஆதிசங்கரருடைய 4 சீடர்களிலே பத்மபாதர் என்று சொல்லக்கூடிய ஒரு சீடர். அந்த பத்மபாதர் தன்னுடைய வழிபடும் தெய்வமாக, வழிபாட்டு கடவுளாக நரசிம்மமூர்த்தியை வைத்திருந்தார். அவருடைய ஹிருதயத்திலே சதா சர்வ காலமும் நரசிம்மூர்த்தியை தியானம் செய்து கொண்டே இருப்பார். அவ்வப்பொழுது பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு கானக பகுதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாறையின் மேல் அமர்ந்து கண்களை மூடி நரசிம்மரை காலையிலிருந்து மாலை வரைக்கும் தியானிப்பார். அந்த காட்டிலே சிறிய வயதிலே இருந்து ஒரு வேடன் இருந்தான். அவனுக்கு வயதாகிவிட்டது. அவன் இப்பொழுது கிழவனாக இருக்கிறான். ஆனால் நகம் முளைத்த கால் முதலாக அவன் காடுகளிலே இருக்கிறான். அவன் இவர் தினசரியாக வந்து அந்த பாறையிலே அமர்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு மனதிற்குள்ளாக, அவன் ரொம்ப வெள்ளந்தி என்று கிராமப்புறங்களிலே சொல்வார்கள், மனம் தூயதானவன். அவனுக்கு இவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும். தினசரி வருகிறார், உட்கார்கிறார், போகிறார். இவர் எதற்காக இங்கே வருகிறார், எதற்காக வெயிலிலும் மழையிலும் உட்கார்ந்திருக்கிறார் என்ற சிந்தனை அவனுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் மாலை பொழுதிலே இவரை சந்தித்து கேட்கிறான், தினசரி வருகிறீர்களே, உட்காருகிறீர்களே, என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறான். அவனுக்கு தியானம், கடவுள் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அவர் சொல்லுகிறார், நான் கடவுளை தேடி வந்திருக்கிறேன், அதற்கு பெயர் தியானம். அவன் கேட்கிறான், தேட வேண்டும் என்று சொன்னால் கண்களை திறந்து கொண்டு அலைந்தல்லவா தேட வேண்டும், நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருந்தால் எப்படி தேடுவது? அவர் மறுபடியும் சொல்லுகிறார், இது உள்ளே தேடுவது. ஓ, உள்ளே தேடுவது என்று சொன்னால் உள்ளே தேடுவதற்கும் இப்படித்தான் உட்கார வேண்டுமா? ஆமாம், கண்களை மூடிக்கொண்டு உள்ளே தேட வேண்டும், அதற்கு பெயர் தான் தியானம். சரி சரி, உங்களுக்கு ஏதாவது நான் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்பா, நீ வாட்டுக்கு போய்க்கொண்டே இருக்கலாம். இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. என்னப்பா செய்ய முடியும்? நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? நான் என்னுடைய வழிபடும் கடவுள் நரசிம்மரை தேடுகிறேன். ஓ, அவர் எப்படி இருப்பார்? பாதி சிங்கம் பாதி மனுஷன் அப்படி இருப்பார். இது என்ன அபூர்வமாக இருக்கிறது? சிங்கத்தை முழுமையாக பார்த்துக்கிறேன், மனிதர்களை பார்க்கிறேன், பாதி சிங்கம் பாதி மனுஷன், அதெல்லாம் கிடையாது சாமி, நீங்கள் வாட்டுக்கு இல்லாத பொருளை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவர் சொன்னார், இல்லையப்பா, பாதி சிங்கம் பாதி மனுஷன் என்று ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் பெயர் நரசிம்மமூர்த்தி. ஓ, அப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? சரி சரி, அவரைத்தான் நீங்கள் தேடுகிறீர்களா? ஆமாம். நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாளை காலை விடியற்காலை விடிந்த உடனே நீங்கள் வாருங்கள், நீங்கள் உட்கார்ந்திருங்கள், அந்த கடவுளை உங்களுக்கு இந்த கானகத்திற்குள்ளே எங்கே இருந்தாலும் பிடித்து கொண்டு வந்து முன்னாலே நிறுத்துகிறேன் என்று சொன்னான் அவன். இவர் ஏதோ அவன் விளையாட்டுக்கு சொல்லுகிறான் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே போய்விட்டான். மறுநாள் காலை விடிந்தது. அவன் தயாராக நிற்கிறான். இவர் வந்து உட்காருகிற இடத்திலே. என்னப்பா என்று கேட்டார். சாமி, நீங்கள் உட்காருங்கள், நீங்கள் இப்பொழுது சொல்லுங்கள், சரியாக உண்மைதானே? பாதி கடவுள் பாதி மனிதனாகவும் அந்த பாதி சிங்கமாகவும் இருக்கிற கடவுள் உண்மைதானே? ஆமாம் அப்பா, உண்மைதானப்பா, கவலைப்படாதீர்கள், இன்று மாலை பொழுது சாய்வதற்குள்ளாக அந்த கடவுளை பிடித்து கொண்டு உங்கள் கையிலே கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டான்.
சரி, இவன் போனால் போகட்டும், நமக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கட்டும், சரி போப்பா என்று சொல்லிவிட்டார். அவன் அப்படியே மனதிற்குள்ளே பாதி சிங்கம் பாதி மனுஷன், பாதி சிங்கம் பாதி மனுஷன், பாதி சிங்கம் பாதி மனுஷன் என்று அப்படியே தேடிக்கொண்டே கானகத்துக்குள்ளாக அலைகிறான். கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் அவனுக்கு தெரிந்த பாதைகளெல்லாம் அலைந்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு வேறு சிந்தனையே இல்லை. காலையில் சாப்பிடலை, மத்தியானம் சாப்பிடலை, சாயந்தரம் சாப்பிடல, பொழுது சாய போகிறது. கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்படி கடவுளை, எப்படி கடவுள் இவன் சொன்ன உடனே ஒரே நாளிலே வந்து விடப் போகிறாரா என்ன? தேவர்களும் மூவர்களும் காணாத அந்த மூர்த்தி. ஆனால் இவனுடைய மிகப்பெரிய வைராக்கியம், மிகப்பெரிய பக்தி, மிகப்பெரிய உதவும் தன்மை, ஒரு உண்மையான குணம் இருக்கிறதே, அந்த குணம் மாலை பொழுது சாய போகிற பொழுது அவன் சொல்லுகிறான், நான் காலையிலிருந்து தேடி அந்த பாதி சிங்கம், அந்த பாதி மனிதனாக இருக்கக்கூடிய நரசிங்க கடவுள், இவ்வளவு நேரம் நான் உண்மையாக தேடியும் கிடைக்கவில்லை. நான் அவருக்கு இப்பொழுது போய் என்ன பதில் சொல்ல முடியும்? ஆகையினாலே என்னாலே நான் அவருக்கு பதில் சொல்ல போக முடியாது, என் உயிரை நான் மாய்த்து கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு காட்டுக்கொடி எடுத்து ஒரு மரத்திலே தூக்கு போட்டு தொங்க போகினான். கழுத்தை உள்ளே விட போனான். அந்த தூக்குக்குள்ளாக நரசிம்மூர்த்தி நேராக குதித்து விட்டார். டேய் நில்லு நில்லு என்று சொன்னார். ஓ, நீதான் அந்த கடவுளா? ஆமாம், பாதி சிங்கம் பாதி மனுஷன், சரி சரி என்று சொல்லி அவன் தூக்கு போடக்கூடிய அந்த கயிறை எடுத்து அவருடைய இடுப்பிலே பலமாக இருக்க கட்டுகிறான். நல்லா அந்த சாமி அவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருக்கிறார், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இவ்வளோ நாள் ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்னு. சாமி வயிற்றுல இருக்க ஒரு கட்டு போட்டு நல்லா கட்டி அவரை பிடிச்சி தர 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 தரன்னு இவர் இழுக்கிற இடத்துக்கு இழுத்துட்டு வரான். அப்படி இழுத்து கொண்டு வந்த உடனேயே அந்த இடத்துல பத்மபாதர் எழுந்து கிளம்ப போகிறார். சாமியை நில்லுங்க நில்லுங்க, போயிடாதீங்க, நான் இப்போ கூட்டு வந்துட்டேன், நீங்கப்பா அந்த கேட்ட கடவுளைன்னு கேட்டான். பத்மபாதர் கண்களுக்கு நரசிம்மூர்த்தி தெரியலை. என்னப்பா சொல்ற அப்படின்னாரு. இங்க பாருங்க சாமி, பாதி மனுஷன் பாதி கடவுள் என்று நீங்க சொன்னது அந்த சிங்கமாக இருக்கக்கூடிய நரசிம்மூர்த்தி. சுவாமி எனக்கு கண்களுக்கு தெரியவில்லை என்று அவர் கதறுகிறார், அழுகிறார். அப்பொழுது பகவான் சொன்னார், நான் இவனுக்கு கட்டுப்பட்டு இந்த கயிற்றிலே நின்று கொண்டிருக்கிறேன். பகவானை எனக்கு காட்சி தரக்கூடாதா? இல்லை, இவனுடைய வைராக்கியத்திற்கு, இவனுடைய பக்திக்கு, இவனுடைய உதவு குணத்திற்கு தான் நான் வெளிப்பட்டிருக்கிறேன். உனக்கு காலம் வரும்போது வெளிப்படுவேன். உனக்காக வேண்டுமானால் இப்பொழுது ஒரு கர்ஜனையை தந்து அருள்பாலிக்கிறேன் என்று சொல்லி நரசிம்மூர்த்தி அப்படியே ஒரு பெரிய கர்ஜனை செய்தார். அந்த கர்ஜனையை கேட்டு ஆனந்தம் அடைந்த அந்த வேடனை பார்த்து அவன் கால்களில் விழுந்து அவனுடைய பக்தியை மெச்சுகிறார் பத்மபாதர் என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். நம்பிக்கை, வைராக்கியம், நல்ல பக்தி இருந்தால் கடவுளும் அகப்படுவார் என்பதற்கு இதைவிட ஒரு உதாரணத்தை யார் சொல்ல முடியும்? ஆகையினாலே தான் கவியரசர் சொன்னார், நாடுவதில் மிக தேவை நம்பிக்கை, வைராக்கியம், நல்ல பக்தி. தேடுவதில் மிக தேவை திட சித்தம், சிறந்த மனம், தேர்ந்த ஞானம். பாடுவதில் மிக தேவை ஊனுருக உடலுருக பாடும் பாவம்.
கூடுவதில் மனைவியினும் குழைவாக கண்ணனோடு கூடுவீரே என்று சொன்னார். அப்படி அந்த குழைவு இருக்கிறதே, அந்த குழைவு வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய குழைவோரை காட்டிலும் கூட அந்த பரமாத்மா மேலே வைத்துவிட்டால் அவன் எந்த நேரத்திலும் வேடன் அழைத்தது போல் அழைத்தால் நமக்கும் வருவான், நம் வீட்டு வாசலிலே நிற்பான், கைகட்டி காத்து கொண்டு நிற்கிறான். அழைக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அழைப்போமா? நன்றி, வணக்கம்.